என்னுடைய காரைநகர் பிரதேசத்துக்கான பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய தவிசாளர் வேட்பாளர் பாலா அண்ணா அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய இந்த வட்டாரத்துக்குரிய வேட்பாளர் விஜயன் அண்ணா அவர்களே, ஏனைய சக வேட்பாளர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் இளங்கோ அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்திலே பங்கு பற்றி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சார கூட்டத்திலே பங்கு பற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்புக்கினிய தமிழ் மக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நான் என்னுடைய சிறிய பிரச்சார உரைக்குள் நான் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இங்கு ஏற்கனவே பேசியிருக்கக்கூடிய எங்களுடைய வேட்பாளர்கள் ஏன் நீங்கள் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக போதுமான விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே கடந்த முறை உள்ளூராட்சி மன்றம் காரைநகர் பிரதேச சபை இயங்கிக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே அதனுடைய தவிசாளராக ஒரு சிறிய காலப்பகுதிக்கு இங்கே தன்னுடைய கடமைகளை ஆற்றுவதற்கு திரு பாலச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த காலப்பகுதி காரைநகர் பிரதேசத்தினுடைய பொன் எழுத்துக்களாலே பறிக்கப்பட பதிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாக காலமாக இருந்தது என்றால் அது மிகையாகாது. குறுகிய அந்த காலப்பகுதியிலே மிக துரிதமாக காரைநகர் பகுதியிலே ஏராளமான அபிவிருத்தி திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்றைய தேர்தல் களத்திலே காரைநகர் பிரதேச சபையினுடைய ஆட்சி தமிழ் மக்கள் கூட்டணிக்கு கிடைக்கப் போகிறது என்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. அது உங்களுடைய பேராதரவோடு தமிழ் மக்கள் கூட்டணி காரைநகர் பிரதேசத்திலே தன்னுடைய ஆட்சியை இம்முறை அமைக்கும். அது திட்டவட்டமான ஒரு செய்தி. நாங்கள் கடந்த முறை காரைநகர் பிரதேச சபையிலே செய்வதற்காக தொடங்கியிருந்த பல்வேறு அபிவிருத்தி பணிகளை தொடர்ந்து செய்வதற்காக, மிகச் சிறப்பாக செய்வதற்காக உங்களுடைய பரிபூரணமான ஆதரவு எங்களுடைய கட்சிக்கு முழுமையாக வழங்கப்பட வேண்டும். கடந்த முறை உங்களுக்கு தெரியும், பல்வேறு சந்தர்ப்பங்களிலே ஆட்சி கவிப்புகள் நடைபெற்று இங்கு காரைநகர் பிரதேச சபையினுடைய ஆட்சி ஒரு சுமூகமாக இயங்கவில்லை. நீங்கள் அறுதி பெரும்பான்மையை தமிழ் மக்கள் கூட்டணிக்கு நீங்கள் வழங்குவீர்களாக இருந்தால் அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களால் கடந்த முறை தொட்ட பணிகள், விட்ட பணிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும்.
காரைநகர் என்பது இலங்கையிலே இருக்கக்கூடிய தீவுகளிலே பணக்கார தீவு என்பது காரைநகர் தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இங்கிருந்துதான் பல்வேறு ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுவதும் பரந்து வாழ்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான வர்த்தக நிலையங்களிலே கோலோச்சுகின்றவர்கள் எங்களுடைய காரைநகர் பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர்கள். அதே போன்று புலம்பெயர்ந்த தமிழ் தேசங்கள் எங்கும், ஐரோப்பா எங்கும், கனடா எங்கும் பரந்து வாழ்கின்ற பல்லாயிரக்கணக்கான கோடீஸ்வரர்களை தந்தது இந்த காரைநகர் மண். இந்த காரைநகர் மண். ஆனால் இன்று அபிவிருத்திகள் எதுவும் செய்யப்படாமல் அநியாயமாக விடப்பட்டிருக்கிறது. இந்த காரைநகர் மண்ணினுடைய தலை விதி மாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் எங்களோடு அணிதிரள வேண்டும். இந்த காரைநகர் மண்ணினுடைய வாசனையை நாங்கள் மாற்றுவோம். சொர்க்காபுரியாக இந்த காரைநகர் மண்ணை எங்களுடைய கோடீஸ்வரர்களுடைய புலம்பெயர்ந்த நல்லுள்ளங்களுடைய நிதி பேராதரவோடு நாங்கள் வெகு விரைவாக இழந்து போன காரைநகரினுடைய மாட்சிமையை நாங்கள் மீளவும் கொண்டு வருவோம். ஒரு அழகான தீவு, ஒரு சிறிய தீவு, ஒரு அருமையான தீவு தீவு ஒரு பணக்காரர்கள் ஏராளமாக பிறந்தது இந்த மண்ணிலே, அவர்களை பிரசவித்தது இந்த தீவு.
சின்ன மைக் ஆஃப் பண்ணி விடு.
அவ்வாறான தீவு இன்று ஒரு பாலைவனம் போன்று இருக்கிறது. இதை நாங்கள் உலகிலே இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான நகரங்களுக்கு இணையாக மாற்ற முடியும். அந்த வளம் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் ஒரு சரியான தலைமை இந்த இந்த காரைநகர் மண்ணுக்கு தேவைப்படுகிறது. ஒரு சரியான ஆட்சி இந்த காரைநகர் மண்ணுக்கு தேவைப்படுகிறது. அந்த ஆட்சியை நீங்கள் கொடுங்கள். சுற்றி வர இருக்கின்ற இந்த அழகிய கடற்பரப்பின் ஊடாக எங்களுடைய மண்ணினுடைய நீர் பற்றாக்குறையை நாங்கள் தீர்த்து வைக்க முடியும். எங்களுடைய மண்ணிலே, இந்த காரைநகர் மண்ணிலே ஏராளமான குளங்கள் தூர்வாரப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மண்ணோடு மண்ணாக மூடி போய் கிடக்கிறது. எந்த ஒரு காலத்திலும் தூர்வாரப்படாமல் அனாதரவாக விடப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணிலே பொழிகின்ற மழையெல்லாம் கடலை சென்றடைகிறது. அவற்றை தேக்கி வைப்பதற்கு ஏராளமான குளங்கள் இருந்தும் அவை புனரமைக்கப்படாமல் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பதனாலே எங்களுடைய நிலத்தடி நீர் இல்லாமல் போயிருக்கிறது. அதனாலே எங்களுடைய மக்கள், காரைநகர் மக்கள் குடிநீர் இன்றி தவிக்கிறார்கள்.
ஏராளமான அழகிய கடற்கரைகள் இருக்கிறது. எங்களுடைய கலாச்சாரத்துக்கு பாதிப்பில்லாமல், எங்களுடைய சூழலுக்கு பாதிப்பில்லாமல், ஆங்கிலத்திலே சொல்வார்கள் eco friendly, cultural friendly tourism என்று சொல்வார்கள். கலாச்சாரத்துக்கோ சுற்றாடலுக்கோ பாதிப்பில்லாத சுற்றுலாத்துறையினூடாக ஏராளமான கோடிகளை இந்த மண் ஈட்டிக்கொள்ள முடியும். அதற்கு இந்த மண்ணிலே ஒரு சிறந்த தலைமைத்துவம் வேண்டும், சிந்திக்க தெரிந்த தலைமைத்துவம் வேண்டும். அந்த சிந்திக்க தெரிந்த தலைமைத்துவம், இந்த மக்களுக்காக அயராது உழைக்கக்கூடிய தலைமைத்துவம் என்பது தமிழ் மக்கள் கூட்டணியினால் மட்டும்தான் உங்களுக்கு வழங்கப்பட முடியும். தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையையும் தமிழ் மக்களுடைய பொருளாதார மீட்சியையும் ஒரே சமாந்தரமாக முன்னெடுக்கக்கூடிய ஒரே தரப்பு தமிழ் மக்கள் கூட்டணி மாத்திரம்தான். கடந்த காலங்களிலே எங்களுடைய மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அரசு தரப்பினராலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் எல்லாம் தருவோம், எங்களை ஆட்சி விடம் ஏற்றி விடுங்கள், இங்கு பாலாறும் தேனாரும் ஓடும் என்பார்கள். ஆனால் எதுவுமே நடந்ததில்லை. இன்னும் ஒரு தரப்பு சொல்லுவார்கள், உரிமையை வென்றெடுக்கப் போகிறோம் என்று. எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு உரிமை ஒரு கண்டென்றால் எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தி மறுகண். அபிவிருத்தியையும் உரிமை போராட்டத்தையும் சமாந்தரமாக கொண்டு செல்லக்கூடிய ஒரே தரப்பாகிய எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இங்கு என்பிபி என்று சொல்லிக்கொண்டு பழைய ஜேவிபி ஒரு முகமூடியை போட்டுக் கொண்டு வந்து திரிகிறது. என்னுடைய அன்புக்கினிய தமிழ் மக்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மூன்று ஆசனங்களை இந்த மண்ணிலிருந்து என்பிபி கபலீகரம் செய்தது. ஆனால் அந்த மூன்று நபர்களும் ஒரு கோமாளிகளாக, எந்த விதத்திலும் தமிழ் மக்களுக்கு பிரயோசனமற்றவர்களாக தங்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குகளை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்தவித பிரயோசனமும் தமிழ் மக்களுக்கு இந்த என்பிபியால் இதுவரை பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. ஆக இன்று என்பிபியில இருக்கக்கூடிய வேட்பாளர்களை பாருங்கள். முன்னர் வேறு கட்சிகளிலே இருந்து தாவியவர்கள், ஏமாற்றுகளை செய்தவர்கள், பல்வேறு குற்ற பின்னணியை உடையவர்கள், மணல் கொள்ளையர்கள் எல்லாம் இன்று சரண் புகுந்திருக்கிற இடம் என்பிபி. எந்த ஒரு சிங்கள, எந்த ஒரு தென்னிலங்கை கட்சிக்கும் எங்களுடைய மண்ணிலே இடம் இருக்கக்கூடாது. எங்களுடைய மண் தமிழ் மக்களோடு இருக்க வேண்டும், தமிழ் கட்சிகளோடு இருக்க வேண்டும். எங்களுடைய மண்ணிலே தென்னிலங்கை கட்சிகள் காலூன்றுவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க கூடாது.
அண்மையிலே அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கும் வடபுலத்துக்கும் வந்து ஒரு அச்சுறுத்தலை விடுத்தார். தங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால் நாங்கள் பிரதேச சபைகளுக்கு அபிவிருத்தி செய்வதற்கு நிதியொதுக்க மாட்டோம். நான் அவரிடம் ஒன்றை சொன்னேன், எந்த ஒரு காலத்திலும் அரசாங்கத்துடைய நிதி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய சொந்த நிதியில் தான் தங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வர். எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இந்த மண்ணில் பிறந்த அந்த கோடீஸ்வரர்களுடைய நிதியை நாங்கள் பெற்று வந்து காரைநகரை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். காரைநகர் பிரதேச சபை தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வசம் வந்து ஒரு மாதத்திற்குள் காரைநகர் அபிவிருத்தி நிதியம் உருவாக்கப்படும். அந்த காரைநகர் அபிவிருத்தி நிதியத்திலே அனைத்து கோடீஸ்வரர்களையும் நாங்கள் ஒன்றிணைப்பதற்கான பணியை நாங்கள் முன்னெடுத்து அதனூடாக நிதியை திரட்டி இந்த காரைநகரை நாங்கள் மாற்றி காட்டுவோம். அவர்களுடைய எந்த ஒரு நிதியும் எங்களுக்கு தேவையில்லை. மீண்டும் நாங்கள் சில கோமாளிகளையும் இந்த மண்ணிலிருந்து தெரிவு செய்து மீண்டும் நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. நாங்கள் உஷாராக இருக்க வேண்டும். எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். அரசியலிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்படக்கூடாது. நான் வருகின்ற வழியிலே ஒரு பாடலை கேட்டேன். என்பிபிக்கு வாக்களித்தால் மாவீரர் துயிலும் இல்லங்கள் செய்வோம், தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு வெள்ளி தாலே சிலை செய்வோம் என்றெல்லாம் ஒரு பாடல். எந்த கோமாளிகளுக்கு அந்த தைரியம் இருக்கிறது எங்களுடைய தேசிய தலைவனை பற்றி பேச? எங்களுடைய தேசிய தலைவன்